Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னா தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. குடும்ப பெண்கள் இருக்கும் பார்த்தீங்களா, என்ன மாதிரி ரொம்ப பொறுப்புள்ள பெண்கள் வந்து வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே இருந்து நிறைய பணம் சம்பாதிக்கும் ஒரு 10 சரியா 10 இல்லை கூட தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி நல்ல வேலைகள் வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அதில் வந்து ஏதாச்சும் ஒரு ரெண்டாவது எல்லாராலையுமே செய்ய முடியும். நாம் ஏன் எப்போவுமே புருஷங்கிட்டே ரூபா கையேந்திக்கிட்டே இருக்கணும்? நம்மளை நம்பி நமக்கு ஒரு வருமானம் இருந்தால் மட்டும்தான் இப்போ இருக்க இந்த உலகத்தில் நமக்கு ஒரு மதிப்பு, புரியுதா? நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் கல்யாணத்துக்கு பிறகு வேலைக்கே போகாமல் இருந்தாலும் ஒரு கல்யாண வீட்டுக்கோ இல்லை ஒரு கோயில் கொடைக்கோ எங்கேயாவது போகும்போதும் யாராச்சும் கேட்பாங்க, படிச்சிருக்கா வீட்டில் சும்மா தான் இருக்கியா அப்படின்னு. அவங்க கேட்கக்கூடிய அந்த முக ரியாக்ஷன்லேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்மளை நம்பி நமக்கு ஒரு தொழில் இல்லை, ஒரு வருமானம் தனியாக இல்லை அப்படிங்கிறதுனால நம்மளை கொஞ்சம் மட்டமாகவே பார்ப்பாங்க, சரியா? நம்ம மக்களுக்கு என்ன மட்டமாக பார்க்குறதுக்கு சொல்லியாக கொடுக்கணும். அது சரி, அவங்களுக்காக நம்ம வாழ வேண்டாம். இன்னொரு இதுலேருந்து யோசித்து பார்த்தா நம்ம உழைச்சா நம்ம வீட்டில் செழிப்பாக பரிமாற முடியும். நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸை நம்ம கட்டலாம், நமக்கு ஒரு துணிமணி வேணால் வாங்கிக்கலாம். ஏதோ பெரிய வருமானம் இல்லாட்டு கூட ஒரு 5000 10,000 கிடச்சா கூட யார் தரா நமக்கு, சரியா? தன்கையே தனக்குதவி. நம்ம கையில் காசு இருந்தால் நம்ம தாறுமாறு தக்காளி சோறு மாதிரி ஜாலியாக இருக்கலாம். அந்த ஒரு 10 தொழில் ஒன்று ஒன்றா பார்ப்போமா? பிடிச்சிருந்து அப்படின்னா இப்போவே லைக்கை மட்டும் போடுறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எந்த வேலையை செய்கிறதுக்கும் முதல்ல தயக்கமாக தாங்க இருக்கும். ஐயோ நம்ம இதை செஞ்சால் யாராச்சும், நம்ம இப்போ ஒரு குட்டியாக ஒரு துணி வியாபாரம் பார்க்குறோன்னு வைங்களேன், ஏதாச்சும் இப்போ இதை விற்றா யாராவது நம்மளை சீப்பாக பார்ப்பாங்களோ, யாருமே நம்மக்கிட்ட வாங்க மாட்டாங்களோ, நம்ம இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம், இது வியாபாரம் ஓடுமா ஓடாதா அப்படின்னு 1000 தயக்கம் நமக்குள்ளே இருக்கும். அதையெல்லாம் தூக்கி தவிடுபடி ஆக்கிறணும். முதல்ல வந்து தைரியமாக ஒரு அடி கால் எடுத்து வைக்கணும். அப்படின்னா நம்மளோட அடுத்த கால் அடுத்த அடியில் தானே ஏறிடும், சரியா? மொதல் அடியை மட்டும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக ஊனிட்டோம்னு வைங்களேன், யாரை பற்றியும் நமக்கு பயம் இருக்காதுங்க. அந்த தயக்கத்தை முதல்ல விட்டுருங்க, தைரியமாக காலை ஊனுங்க, சரியா? ஃபஸ்ட்டு வேலை நான் எதை சொல்லுவேன் அப்படின்னா டெய்லரிங் தான். கண்டிப்பாக இப்போ இருக்க பார்த்தீங்களா, எல்லாரும் ஆன்லைனில் ஒரே சேலை பறக்கொலை தான். அந்த சேலைக்கெல்லாம் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே டெய்லர் இல்லையா? அதனால் தையலில் வந்து விருப்பம் இருக்குதோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து யாராச்சும் ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு 2 மாதம் போய் தையல் நல்லா பழகிக்கோங்க. இன்ஸ்டால்மெண்ட்டில் ஒரு மிஷினை வாங்குங்க. பக்கத்தில் முதல்ல வந்து தெருவில் சொல்லுவீங்க, நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுடிதார் தைக்கிறேன், ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேன், கம்மி ரேட்டுக்கு தைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க நாள் போக போக கோயில் கூட ஃபங்க்ஷன், கல்யாண ஃபங்க்ஷன்னு உங்ககிட்டயே வருவாங்க, சரியா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த டெய்லரிங் உங்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும்போதே டைம் இருந்தால் ஆரி ஒர்க்கு கற்றுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு யாராச்சும் ஆரி ஒர்க்கு போடுறவங்க தெரிஞ்சால் அவங்க நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வைக்கலாம். இல்லை உங்களுக்கு டெய்லரிங் தெரியாது, ஆரி ஒர்க்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னா நீங்கள் ஆரி ஒர்க்கை போட்டுட்டு ஒரு டெய்லரை வந்து நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி விடணும். இந்த டெய்லர்கிட்ட கொடுங்க, இவங்க நல்லா ப்ளவுஸ் தைப்பாங்க, நான் ஆரி ஒர்க் போடுறேன், அந்த அக்கா ப்ளவுஸை ஃபுல்லாக தைச்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அதில் சின்னதாக ஒரு கமிஷன் மாதிரி நீங்களும் டெய்லரும் பேசி ஏர்ன் பண்ணுற மாதிரி இருக்கணும். சரியா? மேக்ஸிமம் நம்மளே செஞ்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நமக்கு டைம் இல்லாத பட்சத்தில் ஆரி ஒர்க்கு தனியாக போடுறவங்கக்கிட்ட கூட நீங்கள் கொடுக்கலாம். சரியா? மூணாவது பார்த்திங்கன்னா, இப்போ இருக்க காலத்தில் எல்லாருமே படிக்க தான் செஞ்சுருப்போம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சப்ஜெக்டில் வந்து எல்லாருமே சூப்பராக நல்லா படிச்சிருப்போம் ஸ்கூல் படிக்கும்போது. இப்போ எனக்கெலாம் தமிழ் சோசியல்லாம் ரொம்ப நல்லா வரும், ரொம்ப ஆர்வமாக படிப்பேன், அந்த இலக்கணம் அது இதுன்னு. சரியா? அப்படி ஒவ்வொருத்தருக்கு சில பேருக்கு மேத்தமேட்டிக்ஸ் நல்லா வரும். அப்போ எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து யார் யாருக்கு நல்லா வருவோ அதை ஒவ்வொரு பாடம்னு வச்சு கூட நம்ம டியூஷன் எடுக்கலாம். இல்லை எல்லா சப்ஜெக்ட்டுமே நல்லா வருது, எனக்கு சாயந்தரம் இவ்வளோ நேரம் ஃப்ரீயாக இருக்குது, டைம் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் ஓவரால் சப்ஜெக்ட் வந்து டியூஷன் சொல்லி கொடுக்கலாம். டியூஷன் சொல்லி கொடுக்குறதுக்கெலாம் இப்போ எங்கள் ஊரில் 11th 12த்துக்கு 1000 ரூபா ஒரு பிள்ளைக்கு. 10 பிள்ளைங்க வந்தால் 10,000 ரூபா பார்த்தீங்களா? ஏன்னா பாடம் அவ்வளோக்கு சிலபஸ் வந்து கூடி கூடி இருக்குது. அந்த பிள்ளைங்கள நல்லா படிக்க வைக்கணும். நம்ம வந்து ரூபா வாங்குறதுக்காக படிக்க வைக்கக்கூடாது. அந்த பிள்ளைங்களை எப்படியாவது நல்லா மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு நம்ம படிக்க வைக்கணும். நம்ம வந்து எந்த அளவு முயற்சி எடுக்கிறோமோ அதோட அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, அதனால் தயங்காமல் டியூஷன் எடுக்கலாம். இதெல்லாம் நம்ம வெளியில் யாருக்கிட்டேயுமே போய் 10 மணி நேரம் 8 மணி நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறதே இல்லை. நம்ம வீட்டில் சாயந்தரம் ஒரு டீ காஃபி போட்டு வச்சு ஒரு ஸ்நாக்ஸை போட்டு வச்சுட்டு வரக்கூடிய 10 பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம டியூஷன் எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான வருமானம். என்ன பிள்ளைங்க வந்து கொஞ்சம் நமக்கு கீழ்ப்படிஞ்சு போனாங்கன்னா நமக்கு தலைவலி இல்லாத வேலை டியூஷன் வேலை தான். சரியா? மூணாவது அஞ்சாவது பார்த்திங்கன்னா, வயசானவங்களுக்கு நிறைய பேர் வயசானவங்கள பார்க்குறதுக்கு டைம் இருந்தால் அப்படி கூட பார்க்கலாம். நிறைய இப்போ எங்கள் ஊர்லேயுமே அப்படி தான், எல்லார் வீட்லேயுமே இல்லை, கொஞ்சம் வசதியாக பிள்ளைங்க வந்து ஃபாரினில் இருப்பாங்கல்ல, அவங்களோட அப்பா அம்மா ஊரில் இருப்பாங்க, வயசாகி இருக்கும், அவங்களுக்கு சமைச்சு கொடுக்குறதுக்கு, வீடு க்ளீன் பண்ணி கொடுக்குறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள் தேவைப்படுவாங்க. காலையில் ஒரு 9, 9:30 போல் நம்ம போனோன்னா மத்தியானம் 1 மணி 2 மணிக்கு நம்ம வந்துடலாம், ஈஸியாகவே வந்துடலாம். இல்லை அவங்க வீட்டில் போய் தான் சமைச்சு கொடுக்க முடியாட்டு நம்ம வீட்டில் நம்ம புருஷன் பிள்ளைங்களுக்கு சமைப்போம் பார்த்தீங்களா, அதில் கூட கொஞ்சம் அரிசியை போட்டு கூட கொஞ்சம் குழம்ப வச்சுட்டு அந்த பெரியவங்களுக்கு நம்ம கொண்டு கொடுத்தா மாதம் 5000 ரூபாய் 6000 ரூபாய் கொடுப்பாங்க. உண்மையாகவே இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஊரில் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். வயசானவங்க நம்ம அப்பா அம்மா நம்ம தாத்தா பாட்டி அந்த மாதிரி நினச்சிட்டு நம்ம வந்து சமைச்சு கொடுத்தோன்னு வைங்களேன், அது நமக்கு புண்ணியம் கூட. சரியா? இந்த மாதிரியெல்லாம் வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்காது. இல்லை அடுத்த வீட்டில் போய் வேலை செஞ்சால் எல்லோரும் என்ன நினைப்பாவ, நம்மளை வேலைக்காரின்னு நினைப்பாவ, அப்படியெல்லாம் பார்க்கவே கூடாது. பார்க்குற வாய் 4 நாள் நம்மளை ஏன்னு தான் பார்க்கும். அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ்கிறோம், நமக்காக வாழ்கிறோம். சரியா?
அதனால் கிடச்ச வேலையை நல்ல வருமானத்தில் கிடச்சி அப்படின்னா அதை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஆறாவது பார்த்திங்கன்னா, உங்களுக்கு மாவு அரைச்சி கொடுக்க தெரிஞ்சால் பேக்கெட்டில் மாவு அரைச்சி ஒவ்வொரு கடை கடையாக போடுங்க. இல்லை சைக்கிளில் கொண்டு போய் நீங்களே ஒவ்வொரு தெரு தெருவாக விற்கலாம். நம்ம பிள்ளைங்கிட்ட கொடுக்கலாம். இட்லி கடை போடுங்க. அந்த மாவரைச்சி சாயந்தரம் ஆயிட்டுனா, இல்லைன்னா காலையில் சின்னதாக இட்லி கடை மாதிரி ஓப்பன் பண்ணுங்க. சாயந்தரம் 5 மணிக்கு மேலே பருத்தி பால் போட தெரிஞ்சுன்னா, எது நம்ம ஊரில் இல்லையோ அந்த விஷயத்த முன்ன வந்து கொண்டு வரணும் நம்ம. இப்போ எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த பருத்தி பால் கடையே கிடையாது, இப்போ வரைக்கும் கிடையாது. பக்கத்து ஊரில் எங்கள் அம்மா ஊரில் தான் பருத்தி பால் கடை உண்டு. அங்கே நான் வாங்குவேன். ஒரு கப்பு 20 ரூபா. அதுக்கு குட்டியோண்டு ஒரு உளுந்த வடை கொடுப்பாங்க, அது 5 ரூபா அப்படின்னு. பாருங்கள் எவ்வளோ லாபம் பார்த்தீங்களா. மொத்தமாக ஒரு பானையில் காய்ச்சி வச்சுட்டு நம்ம இதுக்கெல்லாம் தனியாக கடையே போடணும்னா நம்ம வீட்டில் வாசல் முன்னே வச்சுட்டு ஒரு போர்டில் பருத்தி பால் கிடைக்கும்னு வச்சாலே வந்து மழை நேரமோ வெயில் நேரமோ, ஏன்னா அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது பார்த்தீங்களா. இந்த உளுந்து பால், பருத்தி பால் எல்லா டைமும் நம்ம வந்து குடிக்கலாம். கை காலுக்கெலாம் ரொம்ப நல்லது. அப்படிங்கிறதுனால எந்த நேரம் வேணாலும் அது விற்றுக்கிட்டே இருக்குங்க. இந்த சீசனில் தான் விற்கணும் அப்படின்லாம் கிடையாது. அதனால் செய்யக்கூடிய பிஸ்னஸை கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும், சரியா? அதே மாதிரி சூப்பு கடை. சூப்பு கடை பார்த்திங்கனாலும் மழை நேரத்துலையும் விற்கும், வெயில் நேரத்துலையும் விற்கும். 4 காய்கறியை போட்டு வெண்டைக்காய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு அவிச்சு வச்சா அது வெண்டைக்காய் சூப்பு, நண்டு சூப்பு, என்னென்ன மட்டன் சூப்பு என்னென்ன கிடைக்குதோ ஒரு பானை நிறைய காய்ச்சி வச்சுட்டு இந்த சூப்பு இங்கே கிடைக்குன்னு போர்டு மட்டும் வைக்கணும். நம்ம சொல்கிற விலை தான். ஏன்னா இப்போ நம்ம மக்களுக்கு வந்து வீட்டில் செய்ய தெரியாது, யாராச்சும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்போ இந்த டைமில் நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரெகுலராக வாங்குறவங்களும் வருவாங்க. நீங்கள் தினமும் ஒரு பானை காய்ச்சி வச்சாலே அது ஒரு மணி நேரத்துலேயே விற்றுரும், சரியா? இதெல்லாம் பெஸ்ட்டு பிஸ்னஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்கள் வீட்டில் வயசான தாத்தா பாட்டி இருந்தாங்க, இல்லை உங்கள் அப்பா அம்மா இருந்தாங்க, உங்களுக்கு எண்ணெய் ஆட்டி எடுக்கிறதுக்கு தெரியும் அப்படின்னா, உங்களுக்கு தென்னந்தோப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எண்ணெய் வியாபாரம் பண்ணலாம். இப்போ நிறைய பேர் எண்ணெய்க்குள்ளேயே நிறைய செம்பருத்தி பூ, மலை நெல்லிக்காய், என்ன எல்லாமோ கருவேப்பிலை எல்லாம் போட்டு காய்ச்சி எடுத்து பக்குவமாக விற்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படி விற்கலாம். அப்படி விற்கிறது நம்மகிட்டருந்து வாங்கக்கூடிய கஸ்டமருக்கு நல்ல ரிவ்யூ கொடுக்கணும். முடி அவங்களுக்கு நல்லா வளர்ந்துருக்கணும், தலையில் பொடுகு இருக்கக்கூடாது. அப்படிங்கும்போது நம்ம இந்த எண்ணெய் வியாபாரம் பண்ணுனா இப்போ நம்ம மேலே மேலும் பண்ண பண்ண அந்த பிஸ்னஸ் வந்து நல்லா ஓஹோன்னு போய்கிட்டே இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் யார் வீட்லையாவது தென்னந்தோப்பு ஏக்கர் கணக்கில் வச்சுருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட தென்னை ஓலை நான் எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டு அது அந்த தென்னை ஓலையெல்லாம் பறக்கிட்டு வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து ஈக்கிள் அதிலேருந்து அந்த ஓலையிலேருந்து ஈக்கிளை தனியாக உருவி எடுத்து விளக்குமாறு கட்டி பக்கத்தில் கடைகளில் கொடுக்கலாம். ஏன்னா தென்னை விளக்குமாறு வந்து தூக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். கிரவுண்டெல்லாம் தூக்குறதுக்கு ஒரு விளக்குமாறு வந்து எங்கள் ஊரில் 30 ரூபா 35 ரூபான்னு நினைக்கிறேன். லாபம், ரொம்ப லாபம். அந்த மாதிரி கூட நம்ம அதை ஒரு தொழிலாக பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நிறைய இந்த குக்கிங்கில் நிறைய வெரைட்டியாக தெரியும். அதாவது இப்போ ஸ்நாக்ஸ் ஐட்டம், அச்சு முறுக்கு, முந்திரி கொத்து, அதிரசம், எள்ளுருண்டை, இந்த மாதிரி ஹெல்த்தி ஐட்டமாகவும் இருக்கணும்.
மற்றவங்க விரும்புகிற மாதிரியும் இருக்கணும். சரியா? அந்த மாதிரி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா சின்ன பிள்ளைங்க இருக்க வீட்டில் வந்து வாங்குவாங்க. இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் டைமில் தேவைப்படுதுன்னா மொத்தமாக ஆர்டர் பண்ணுவாங்க நம்மக்கிட்ட. எனக்கு இத்தனை கிலோ வேணும், இத்தனை கிலோ அச்சு முறுக்கு வேணும், இத்தனை கிலோ அதிரசம் வேணும் அப்படின்னு. அப்போ நம்ம வந்து அதை ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம். இல்லை சாதா டைமில் இந்த மாதிரி அச்சு முறுக்குலாம் போட்டு ஒரு பாக்கெட்டுக்குள்ளே 10 முறுக்கை வச்சு இவ்வளோ ரேட்டு அப்படின்னு கடையில் கொண்டு நம்ம சேல்ஸ் பண்ணலாம். நம்ம செய்யக்கூடிய டேஸ்ட்டு இன்னொன்று, அது வந்து எவ்வளோ நாள் கழித்து எக்ஸ்பைரி ஆகுது, அது ரொம்ப நாள் கழித்து எக்ஸ்பைரி ஆச்சு அப்படின்னா அது கடைக்காரவங்க ஈஸியாக வாங்கிடுவாங்க. முதல்ல வந்து டேஸ்ட்டு தான் பார்ப்பாங்க. சரியா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில நைட்டி, சுடிதார் இதெல்லாம் இப்போ எல்லாருமே வாங்குறாங்க பார்த்திங்களா. நமக்கு நம்ம ஊருக்கு உள்ளே தள்ளி இருப்போம், நம்ம வீட்டு பக்கத்தில் துணி கடையே இருக்காது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நைட்டி, சுடிதார் இந்த மாதிரி வாங்கி வச்சு தெருவில் சேல்ஸ் பண்ணலாம். யூடியூப்பில் எதுலையாவது சும்மா ஷார்ட்டில் போட்டு ஆன்லைன் பிஸ்னஸ் கூட பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணுங்க. ஏன்னா இப்போ ஃபுல்லாக எல்லாருமே சாரீ, நைட்டி, சுடிதார் இதையே தான் வாங்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கொஞ்சம் கிளாத்து வந்து நல்லா வைக்கணும். 50 ரூபாயை கூட்டி விற்கிறது பிரச்சனை இல்லை, நல்ல துணியாக இருக்கணும், சாயம் போகக்கூடாது. செய்யக்கூடிய தொழிலை நேர்மையாக ஏமாற்றாமல் செய்யணும். சரியா? அதுக்கப்புறம் 10வது பார்த்திங்கன்னா ஊறுகாய் போட தெரிஞ்சுன்னா அதை போட்டு பிஸ்னஸ் பண்ணலாம். அப்பளம் போட தெரிஞ்சால் பண்ணலாம். வடகம் போட தெரிஞ்சால் அதை போட்டு கூட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். எவ்வளோ தொழில் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே டேஸ்ட்டு தாங்க. ஊறுகாய்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் தாராளமாக நீங்கள் போடுங்க. இல்லை கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு பொருள் கிடைக்காது, ஆனால் பக்கத்து ஊரில் ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி போனால் தான் அந்த பொருள் கிடைக்குன்னா ஒரு நாள் போகணும், அந்த ஊர் சந்தையிலேருந்து அதை வாங்கிட்டு வரணும், மொத்தமாக கொண்டு வச்சு விற்கணும். இப்போ எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான் உடன்குடி எல்லாம் உண்டு. அங்கே கருப்பட்டி ஃபேமஸ்ஸு, பனங்கிழங்கு, பனங்கற்கண்டு இதெல்லாம் அங்கேருந்து பாட்டி தாத்தா மாதிரி வாங்கிட்டு வந்து எங்கள் ஊரில் வச்சு கூட 50 ரூபா போட்டு விற்பாங்க. பொருள் ரொம்ப ஒரிஜினலாக இருக்குமா? அதே மாதிரி தான் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் திசையன்விளை இருக்கா, அங்கே வந்து மஸ்கோத் அல்வா ரொம்ப ஃபேமஸ். எங்கள் ஊரில் உள்ள சின்ன கடையிலேருந்து பெரிய கடை எல்லா இடமும் இந்த மஸ்கோத் அல்வா கிடைக்கும். என்ன வாங்குகிற இடத்த திசையன்விளையில் போனால் அரை கிலோ பாக்கெட் வந்து 50 ரூபா அப்படின்னா நம்ம ஊரில் வந்து அது ஒரு 70 ரூபா 80 ரூபா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து போயிட்டு வர கூலியை நம்மக்கிட்ட வாங்குவாங்க பார்த்தீங்களா. மற்றபடி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எந்தெந்த பொருள் நம்ம ஊரில் இல்லை பக்கத்து ஊரில் கிடைக்குதுன்னா அதை மாச்சல் படாமல் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து விற்கலாம். நம்ம போடக்கூடிய அந்த பஸ் கூலியை கூட நம்ம வியாபாரத்தில் எடுத்துடலாம். சரியா? 12 வேலை சொல்லியிருக்கேன். இதில் கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு நம்ம கையை நம்பி பைசா வச்சுக்கோங்கன்னா. என்னோடய வீடியோ யார் மனசையாவது கஷ்டப்படுத்தியிருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. நாளைக்கு சூப்பரான தகவலோட நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பாய்.